Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண் விழிக்கும் பொழுதே மகாலட்சுமி அருளாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய அருளாலையும், அடுத்தது உங்களுடைய குறிப்பிட்ட குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வம் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடையும் இந்த ஆடி ப வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் உங்கள் குலதெய்வத்துடைய பேரோட இணைச்சி நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு தேவையான செல்வ சிறப்பான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த நம்ம பார்க்க போகிறது மகாலட்சுமியை வசியம் பண்ணக்கூடிய மந்திரத்தோட சேர்ந்து நம்மளுடைய விருப்பமான தெய்வத்துடைய பெயரையும் இணைச்சிக்கலாம், இல்லைன்னா குலதெய்வத்துடைய பெயரையும் இணைச்சி நம்ம சொல்லும் பொழுது வெறும் மூணு தடவை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. அன்றைய தினம் நீங்க வந்து எதுதான் நடக்கவே நடக்காது, நம்ம வாழ்க்கையில இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கத்தோட இருந்த எல்லா காரியங்களும் உங்களுக்கு படிப்படியாக வெற்றிகளை குவிக்கக்கூடிய விஷயமாக மாறக்கூடியதை நீங்க கண்கூடா பார்க்கலாம். ஏன்னா அவ்வளவு சக்தி மிகுந்த இந்த ஆடி வெள்ளி ஆடி வெள்ளியில வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட தினத்துல நம்ம வந்து அதுவும் வந்து ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சம்பத்து சுக்கிரவார விரதம். இந்த சம்பத்து சுக்கிரவார விரதத்தன்னைக்கு நீங்க வந்து அந்த கதையையும் வந்து கேளுங்க. அந்த விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க அந்த கதையை முழுசா கேட்டாலே அஞ்சு வருஷமாக நீங்க சுக்கிரவார விரதம் இருந்ததுக்கான பலனையும் கொடுக்குவாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கும் பொழுது அன்றைய ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மந்திரத்தையும் சேர்த்து சொல்லும் பொழுது வெறும் மூணு தடவை மட்டும் சொன்னா போதுங்க. இந்த மூணு தடவையே உங்க வாழ்க்கையில மாற்றக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வந்து நீங்க சுவிட்ச் போட்ட மாதிரி வந்து ஒவ்வொன்றா வந்து ஸ்டார்ட் ஆகிறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். அது என்னன்றதை பார்ப்போம். இப்போ காலையில எழுந்த உடனே அப்படின்னு சொல்லிட்டு கண் திறக்கும் பொழுதே அப்படின்னு இந்த மந்திரத்தை தொடங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ நான் எழுந்து குளிக்கணுமா, ப்ரஷ் பண்ணணுமா எப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷின்ஸுங்க வரும். நம்மளுடைய மனசு சுத்தமாக இருக்கும் பொழுது மெடிடேஷனுக்கு இந்த மந்திர உபசரணை பண்ணும் பொழுது குளிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம எழுந்து எழுந்த உடனேவே வந்து நீங்கள் கிழக்கு நோக்கி உக்காந்துக்கோங்க. உக்காந்துக்கிட்டு உக்காந்த உடனே நீங்கள் வந்து கண்களை மூடிக்கொண்டு உங்களுக்கு நான் பல முத்திரைகளை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதில் மகாலட்சுமி வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அப்படின்னும் பொழுது மகாலட்சுமியை வசியம் பண்ணக்கூடிய தினமாகவும் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரமும் வந்து மகாலட்சுமியை வந்து தொடர்பு படுத்தி கூடக்கூடிய மந்திரமாகவும் இருக்கிறதால நீங்கள் அந்த மகாலட்சுமி முத்திரையோட இந்த மந்திரத்தையும் சேர்த்து சொல்லும் பொழுது பலன்கள் பல மடங்காக பெருகும் அப்படின்றது இருக்கு. ஒண்ணுமே இல்லைங்க, ஓம் ஸ்ரீம் பிரிசி அப்படின்ற மந்திரம், ஓம் ஸ்ரீம் பிரிசி ஓம் ஸ்ரீம் பிரிசின்றது தான் அந்த மகாலட்சுமி தாயாரை வசியம் பண்ணக்கூடிய சுலபமான மந்திரமாக இருக்கு. இதோட உங்களுடைய குலதெய்வம் எதுவாக வேணாலும் இருக்கலாம், அதை நீங்க இணைச்சிக்கலாம். ஓம் ஸ்ரீம் பிரிசின்றதே மகாலட்சுமியுடைய வாசம், அதனால மறுபடியும் மகாலட்சுமி தாயே அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப நான் பெரும்பாலும் என்னுடைய குலதெய்வத்துடைய பேரையும் சேர்த்துப்பேன், நான் கும்பிடக்கூடிய அந்த வாராகி தாயோடைய மந்திரத்தையும் இணைச்சி சொல்லுவேன். ஓம் ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீ ஸ்வர்ண வாராகி தேவியே நமக அப்படின்றத நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். மூணு தடவைன்றது வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர். நீங்க வந்து அதிகமா பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மெடிடேஷன்ல உட்காரும் பொழுது இன்னும் நீங்க வந்து மனசுக்குள்ளேயே இந்த கண்ணை மூடிக்கிட்டு அந்த மகாலட்சுமி முத்திரையை வச்சுக்கிட்டு, அடுத்தது இல்லைன்னா நீங்கள் வாராகி தாயுடைய முத்திரையும் வச்சுக்கலாம், ராஜமாதங்கி முத்திரையை வச்சுக்கலாம், குபேர முத்திரையையும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பல முத்திரைகளுடைய பயன்பாடுகளை பண்ணிக்கிட்டே நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களையும் உங்களுடைய தேவைகளை வந்து முன்னாடி வந்து ஞாபகப்படுத்திக்கோங்க. மனசால வந்து ஒரு ஓட்டம் கொடுத்துக்கோங்க. என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்றத நீங்கள் மனசில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த முத்திரையோட இந்த ஓம் ஸ்ரீம் ப்ரிஸி ஸ்ரீ ஸ்வர்ணவாராகி தேவியை நமக அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரம். அப்புறம் குலதெய்வத்துக்கு வருவேன். அப்படியே ஒன்று ஒன்றா பண்ணுவேன். என்னுடைய இஷ்ட தெய்வங்களுடைய பெயர்களை, அதுவும் குறிப்பாக வந்து பெண் தெய்வத்துடைய பெயர்களை இணைக்கும் பொழுது பலன்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா மகாலட்சுமின்றது அனைத்து விதமான பெண்கள், வீட்டுக்கு இல்லத்துல இருக்கக்கூடிய மகாலட்சுமியும் குறிப்பாக சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியும் அம்மா எல்லாருமே வந்து மகாலட்சுமியுடைய உருவம் தான். அம்மா நினைச்சியே ஞாபகப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் பெண் தெய்வத்தை வணங்கும் பொழுதும், மனைவியை நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பெண் தெய்வத்துடைய பெயர்களை உச்சரிக்கும் பொழுதும் பலன்கள் வந்து பல மடங்காக பெருகக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.